நம் வீட்டில் பலர் நாய், பூனை உள்ளிட்ட செல்ல பிராணிகளை ஆசை ஆசையாய் வளர்ப்பது உண்டு. அது நமக்கு மனரீதியாக நிம்மதியை தருகிறது. நமது வீட்டில் ஒருவரைப் போல அதை பார்த்துக் கொள்வது உண்டு. சிலர் வாஸ்து சாஸ்திரத்திற்காக சில பிராணிகளை வளர்ப்பர். அது செல்வத்தையும் மகிழ்ச்சியையும் அள்ளித் தருவதாக அவர்கள் நம்புகின்றனர். அப்படி எந்தெந்த பிராணிகள் வளர்த்தால் செல்லம் செழித்து மகிழ்ச்சி பெருகும் என்பதை இத்தொகுப்பில் பார்க்கலாம். பொதுவாக பூனை குறுக்கே சென்றால் கெட்ட சகுனமாக பார்க்கப்படுவது வழக்கம். ஆனால் வாஸ்து சாஸ்திரத்தின்படி பூனை வளர்ப்பது மங்களகரமானதாக உள்ளது. வாஸ்து நம்பிக்கையின்படி பூனை அதிர்ஷ்டத்தை தருவதாக பார்க்கப்படுகிறது. அதிலும் தங்க நிற பூனை வைத்திருப்பது மிகவும் அதிர்ஷ்டமாக பார்க்கப்படுகிறது. அதேபோல் பூனை வளர்த்தால் பணவரவு அதிகரிக்கும் என்ற நம்பிக்கை உள்ளது. வாஸ்து சாஸ்திரத்தின்படி கிளி வைத்திருப்பது மிகவும் நல்லதாக கருதப்படுகிறது. இது உங்களது வீட்டில் நேர்மறையாக தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. குடும்பத்தில் மகிழ்ச்சியை கொண்டு வருகிறது. கிளியை எப்போதும் வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் வைக்க வேண்டுமாம். இதன் மூலம் பல நன்மைகள் வந்து சேர்கிறது. அதோடு உங்கள் கிளி மகிழ்ச்சியாக இருக்கும்போதுதான் மகிழ்ச்சியும் செழிப்பும் வரும் என கருதப்படுகிறது. சாஸ்திர நம்பிக்கையின்படி கிளி மகிழ்ச்சியாக இல்லாத வீட்டில் எதிர்மறையாக விளைவுகள் அதிகரிக்கும் என கருதப்படுகிறது. மீன் வளர்ப்பது பலர் வீட்டின் அழகிற்காக வளர்ப்பர். சிலர் அதன் மீதுள்ள ஆர்வத்தால் வளர்ப்பர். சிலர் வாஸ்து சாஸ்திரத்திற்காக வளர்ப்பர். மீன் வகையிலேயே வாஸ்து மீன் என்றே தனியாக இருப்பதை நாம் பார்த்திருப்போம்.